Hello my dear captains, எங்கடா நாலு வாரமாக ஆளை காணும்னு பார்த்தீங்களா? என்னோட செல்லு மண்டையை போட்டுட்டு வேற ஒன்றும் கிடையாது. எல்லாத்துக்கும் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ என்னடானா இது பாட் ஐடின்னு நினச்சிக்கிட்டு என்னெல்லாமோ விட்டுதானு வைக்க பாருங்க, என்னெல்லாமோ வந்து கிடக்கு. குளோவால் விட்டுருக்கானுவே, அது விட்டுருக்கானுவே, இது விட்டுருக்கானுவே. கேமே தலைகீழ இருக்கு. நான் அந்த இது ஒராச்சி மாதிரி பண்டல் கூட எடுக்கல, எல்லாம் நாசமாக போச்சு. இங்கே பாருங்க, என்னமோ ரிங்கி இருந்துச்சு. இது என்னது, என்ன ஈவெண்ட்டு பேர் கூட மறந்து போச்சு. பாருங்க, ரிங்கி ஈவெண்ட்டுங்கிறேன். இது என்னமோ பறக்கிற மாதிரி இருக்குது. ஏடபிள்யூஎம் இருக்குது, ஃபிஸ்ட்டு இருக்குது, ஏகே கன்று இருக்குது, கோல்ட் ராயல்னு மாற்றலை, எல்லாமே அப்படியே அப்படியே இருக்குது. இங்கே பாருங்க, ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்டும் அப்படியே இருக்குது. ஆனால் இங்கே பாருங்க, ரேங்கை குறைச்சி விட்டானுவ நாசமாக போனவங்களுக்கு. இங்கே பாருங்க, நான் ஹீரோ கீழே கிடந்தேன், இங்கே இப்போ எங்கே கிடக்கணும். இப்போ பாருங்க, புதுசாக என்னெல்லாமோ விட்டுருக்கானுங்களே. என் செல்லு நாலு வாரமாக என் கையில் இல்லை, டச்சு விட்டு போச்சு, நாசமாக போச்சு, எல்லாமே நாசமாக போச்சு. இப்போ பாருங்க, ப்ரைம் லெவல் கூட குறைஞ்சி போச்சு. க்ரைம் லெவல் டூவில் கிடந்தேன், இப்போ ஒன்றில் தள்ளிட்டானுங்களே. மறுபடியும் ஏற்றுறதுக்கு கறி வலிக்குது. இப்போ நான் என்ன செய்யறது? எல்லாத்துக்கும் வணக்கத்தை போட்டுட்டு போகிறேன். Bye friends.